திண்டுக்கல்லில் அரசு பேருந்து உட்பட 25 தனியார் பேருந்துகளில் இருந்து அதிக ஒலி எழுப்பிய ஏர் ஹாரன்கள் பறிமுதல் செய்து வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளனர். 37வது தேசிய சாலை பாதுகாப்பு மாதத்தினை முன்னிட்டு திண்டுக்கல் காமராஜர் பேருந்து நிலையத்தில் மாவட்ட ஆட்சியர் சரவணன் அறிவுறுத்தலின்படி வட்டார போக்குவரத்து அலுவலர் கண்ணன் தலைமையில் திண்டுக்கல் மோட்டார் வாகன ஆய்வாளர் சண்முக ஆனந்த், வத்தலகுண்டு ஆய்வாளர் இளங்கோ, வேடசந்தூர் ஆய்வாளர் செல்வம், நத்தம் ஆய்வாளர் சிவகுமார் உள்ளிட்ட போக்குவரத்து காவல் ஆய்வாளர்கள் அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது அதிக ஒலி எழுப்பும் ஏர் ஹாரன்கள் பேருந்துகளில் பொருத்தப்பட்டிருப்பது கண்டறிந்தனர். மோட்டார் வாகன சட்டப்படி 70 டெசிபல் அளவுக்கு மட்டுமே ஒலி எழுப்பும் ஏர் ஹாரன்கள் பயன்படுத்த வேண்டும். ஆனால் சில அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் அதிக ஒலி எழுப்பும் ஏர் ஹாரன்களை பொருத்தியிருந்ததை அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். அதிக ஒலி எழுப்பும் ஏர் ஹாரன்களை பறிமுதல் செய்த அதிகாரிகள் தலா 10,000 ரூபாய் அபராதம் விதித்தனர். மீண்டும் ஏர் ஹாரன் பயன்படுத்தும் பேருந்துகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர்கள் எச்சரித்தனர்.